வரலாறு மிக்க சிறப்புமிக்க இந்த மாநில பொதுக்குழுக்கு தலைமை தாங்கியிருக்கும் தலைவர் அவர்களே, இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் கழக மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பல்வேறு போராட்டம் நடத்தி வருகிறது. இதில் 30 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்களை போராட்டமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த மாநில பொதுக்குழுவை நான் வலியுறுத்துகிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு 2011 தமிழக அரசு எடுத்தது. அது வெறும் 22 லட்சம் பேர் தான் இருக்கிறார்கள் சொல்லி பொய்யாக கணக்கை கொடுத்திருக்குது. நம்ம லட்சம் கோடி என்று சொல்கிறோம். அந்த சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் முழுமையாக பாடுபட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் பட்டியல் வெளியேற்றம் கோரிக்கையை நம்ம தொடர்ந்து பொதுக்கூட்டம் எல்லாம் நடத்தி வந்தோம். அது அப்படியே இருக்கிறது. பட்டியல் வெளியேற்றம் பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். ஆனா இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தை வருகிற நவம்பர் 30 டெல்லியில் தலைவர் தலைமையில் மிகப்பெரிய பேரணி நடத்தி இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நம்ம வென்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பொதுக்குழுவை நம்ம வலியுறுத்துகிறோம். கோரிக்கைகள் எப்போதும் தோற்றுக் கொண்டுதான் போகும். ஆனா போராட்டம் ஒருபோதும் தோற்காது. ஒரு போராட்டம் ஒரு நாள் வெல்லும். அதை வரலாறு சொல்லும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் தமிழர் வேந்தர் வாழ்க. நன்றி, வணக்கம்.